Which material is mined exclusively in Tamil Nadu? தர்மபுரியில மட்டுமே கிடைக்கக்கூடியது மாலிபெண்டம்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து தர்மபுரியில மட்டுமே கிடைக்கக்கூடியது. நம்ம பழைய புக்ல 2018வது எடிசன்ல கொடுத்திருப்பாங்க. அதுக்கு அடுத்து வந்த எடிசன்ல மதுரை அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. இங்க என்னன்னு கேட்டா மதுரையிலயும் கிடைக்குது, மதுரையில ரொம்ப கம்மியா கிடைக்குது. மாலிப்டினம்னு சொல்றாங்கல்ல, மாலிப்டினம் இது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தர்மபுரியில ஹரூர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகேங்களா? இங்கிலீஷ்ல நீங்க பாத்தீங்கன்னா இங்க கொடுத்துருப்போம், ஹரூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம், HARUR அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கேதான் வந்து முதன்மையாக இருக்கு. மதுரையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு என்ன சொல்ல ரொம்ப கம்மியான அளவில் கிடைக்குது. சோ அதனால மதுரைங்கிறது வராது, தர்மபுரி தான் வரும். கரடி குட்டம்னு நினைக்கிறேன் மதுரையில. கரடிக்குட்டம் லோ கிரேட் மாலிபெண்டம் மைனர் லெவல்ல இருக்கு. ஓகேங்களா? மத்தபடி எங்கேயுமே இல்ல. ஹை கிரேட் மாலிபெண்டம் ஓர்ஸ் வந்து இந்தியாவிலேயே தர்மபுரியில மட்டும்தான் அவைலபிள். ஓகே, சோ இதுக்கான சோர்ஸ் என்ன, எங்க இருந்து சார் இந்த சோர்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்டா இதுக்கான நிறைய சோர்ஸ் இருக்கு. நேஷனல் மினரல் எக்ஸ்பிளாய்டேஷன் ட்ரஸ்ட்னு ஒரு சோர்ஸ் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா மதுரையில ரொம்ப கம்மியா இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கடுத்து இந்தியன் மினரல் ஏர் புக் 2012 அதுல இருந்து ஒரு சில டேட்டாஸ் எடுத்திருக்கோம். ஸோ இப்படி கவர்மெண்ட் டேட்டாஸ் எல்லாம் இருந்து தான் நாங்க சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இந்தியன் பியூரோ ஆஃப் மைன்ஸ் அவங்க வந்து வெளியிட்ட ஒரு டேட்டாவில தர்மபுரியில தான் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால கவர்மெண்ட் டேட்டா எடுத்து தான் இப்ப நாங்க சொல்றோம். நாங்க எதுவும் வேற இதுல சொல்லலாம். மதுரையில வந்து எவ்வளவு சார் இது இருக்கு? தர்மபுரியில மோரோவர் அதிகமா கிடைக்குதுன்னு சொல்லிட்டாங்க, பர்சன்டேஜ் சொல்லல. பட் மதுரையில வந்து எவ்வளவுன்னு சொல்லியிருக்கிறாங்கன்னா 0.02ல இருந்து 0.14% தான் மதுரையில வந்து பாத்தீங்கன்னா கிடைக்குதான். மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாமே, அதாவது 1995லயே இது டிஸ்கவர் பண்ணிட்டாங்க. தர்மபுரியில 1995ல இந்த ஹரூர்ல வந்து பாத்தீங்கன்னா மாலிப்டினம் அப்படிங்கிறது இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. ஓகே, எவ்வளோ அப்படின்னு கேட்டா சுமார் 9.97 மில்லியன் டன் இருக்கான் தர்மபுரியில மட்டுமே. ஓகேங்களா? இதனுடைய அந்த அந்த மாலிகுலர் ஃபார்முலா என்ன அப்படின்னு கேட்டா MoS2. இதுதான் வந்து மாலிப்டினத்தோடைய ஃபார்முலா. ஓகேங்களா? ஸோ எங்கேயாவது தேவைப்படும் நம்மளுக்கு எக்ஸாம்ல, ஸோ அதனால பாத்துக்கோங்க. ரைட், இவ்வளோ டீட்டெயில் சொல்றேன்ல, ஸோ ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.